வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கின்றோம். இன்னும் கூட யாழ் நகர்ப்புறத்தில் நிற்கிறோம். நே அதாவது நேற்று இரவு ஏழு மணி அளவிலே ஒரு ஆலயத்தில் திருவிழா நடைபெற்று கொண்டிருந்த வேளையிலே, உண்மையிலே இப்போ ஆலயங்களில் திருவிழா நடைபெற்று கொண்டு சொன்னால் அந்த திருவிழாவின் மூலம் வான வேடிக்கைகளால் விடுவது வழமை, விடப்படுவது வழமை. உண்மையிலே அந்த வான வேடிக்கையால் நடந்த சம்பவம் என்னென்னு சொன்னால், யாழ் நகர்ப்பகுதியில் மத்தியில் வந்து ஒரு அதாவது இந்த கலை கலாச்சார பண்பாடு விழுமியங்களை பின்பற்றக்கூடிய ஒரு இடத்தை வந்து ஓலையால், அதாவது பாரம்பரிய முறைப்படி மேயப்பட்டிருந்த அந்த மண்டபம் உண்மையிலே அந்த வான வேடிக்கையால் தீக்கிரையாகப்பட்டிருக்கிறது. உண்மையிலே அது வேண்டுமென்று செய்யப்பட்டதில்லை. வான வேடிக்கை விடும்போது தவறுதலாகவோ அல்லது அது இந்த செயற்பாட்டு திறமை செயற்பாட்டு திறமை குறைஞ்சபடியாகவோ தெரியலை, அந்த வீட்டின் மேலே விழுந்து உண்மையிலே பகுதி அளவிலே சேதமாகப்பட்டது. உண்மையிலே இது என்னன்னு சொன்னால் உண்மையிலே பார்க்கவே ஒரு வேதனையாக விடயம்தான். என்னென்னு சொன்னால் உண்மையிலே நகர்ப்புறத்திலே ஒரு ஓலையால் அமைந்த ஒரு பண்பாட்டு கலாச்சார மையம் என்று சொல்லப்படுகிறது. உண்மையிலே அதாவது வாழ்வியலை அவங்களோட வாழ்வையும் வாழ்வியலையும் ஒன்றிணைத்த சில செயற்பாடுகள், செயற்திட்டங்கள், வேலைகள் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்ற கொண்டு வருகின்ற வேளையிலே உண்மையிலே அவர்கள் எமது பண்பாடு எமது பாரம்பரியங்களை பின்பற்றித்தான் ஒரு நிகழ்வை செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக உண்மையிலே வசதி குறைவு, வசதி இல்லை என்றதுக்கு அப்பால உண்மையிலே ஓலையால் பாரம்பரிய முறைப்படி மேய்ந்து இயற்கை வளங்களை கொண்டு சௌகரியமான ஒரு வாழ்வை எதிர்காலத்துக்கு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கோடு தான் அவர்கள் இந்த கொட்டிலை ஒரு மண்டபத்தை அமைத்து செய்திருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த வான வேடிக்கையை வந்து விடும்போது அது தவறுதலாக விழுந்தது என்று கூறப்படுகின்றது. உண்மையிலே இந்த அந்த சம்பவம் ஒரு பாரிய துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. உண்மையிலே இது நீண்ட காலமாக அமைக்கப்பட்ட இந்த மண்டபத்திலே இந்த செயற்பாடு இவ்வாறு ஒரு விபரீதம் நடந்தது என்பது மிகவும் வேதனையான விடயமாக இருக்கின்றது. இது நேற்று இரவு எட்டு மணி எட்டு ஐம்பத்தஞ்சாவது தான் இந்த நிகழ்வு சம்பவம் இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது. நான் இதற்காக போகவில்லை, ஆனால் போன வழியிலே தற்பொழுது இந்த காணொலி எடுத்து பதிவிட வேண்டும் என்று தோன்றப்பட்டது. உண்மையிலே இந்த காணொலியை பார்க்கும்போது மிக வேதனையாக இருக்கின்றது. நகர்ப்புறத்திலே இவ்வாறான ஒரு செயல் திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நகர்ப்புறத்திலே அமைந்துள்ள ஆலயத்திலே வானவேடிக்கை அளிப்பை எல்லா இடமே செய்கிறாங்க, இல்லைன்னு இல்லை. அது ஒரு பொறுப்பாகவும் ஒரு பொறுப்பு உணர்வோடு செய்யப்பட வேண்டிய வேலை. ஆனால் உண்மையிலே இது எவ்வாறு நடந்தது பற்றி முழுமையாக கூற முடியாது, தெரியவில்லை. ஆனால் உண்மையிலே இதை பார்க்கும்போது வேதனையாக இருக்கின்றது. இவ்வாறானவர்கள் கொஞ்சம் விழிப்பாகவும் சமூகத்தோடு சார்ந்து சமூகத்தோடு அக்கறையோடு செயற்பட வேண்டும் என்று தான் நமது கருத்தாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த வேதனையில் நான் மிகவும் கவலைப்படுகின்றேன். ஒரு பண்பாட்டு விழுமியம் பாரம்பரியங்களை பின்பற்றி கொண்டு நடக்கின்ற இந்த செயற்கூட்டத்தில் செயற்கூட்ட திட்டத்திலே வந்து நடத்துவது என்பது மிகவும் வேதனையாக இருக்கின்றது.
எதிர்கால சிறுவர்களுக்காக அந்த கலை, பண்பாடு, கலாச்சாரம், விழுமியங்களை கற்றுக் கொடுக்கும் இந்த அஹ், கல் இந்த மண்டபத்திலே மே நிறைய பேர் ச பல விடயங்களை கற்றிருக்கின்றார்கள். நிறைய பேர் அதன் ஊடாக வெளியில் வந்திருக்கிறார்கள். எமது பாரம்பரியம் சார்ந்த விடயங்களை மிகவும் நுணுக்கமாகவும் மிகவும் தெளிவாகவும் அஹ், பல விடயங்கள் இங்கே புகட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. உண்மையிலே இந்த இழப்புன்றது மிகவும் ஈடு செய்ய முடியாத இழப்பாகத்தான் இருக்கின்றது. அஹ், நகர்ப்புறத்திலே இவ்வாறான ஒரு நி- கலைக்கூடம் இருப்பது என்பது எமது இனத்துக்கும் எமது மொழிக்கும் எமது பண்பாட்டுக்கும் ஒரு அடையாளத்தை தொடர்ச்சியாகவே பேணி பாதுகாத்து கொண்டு வருகின்ற இந்த கலைக்கூடமானது பல மாணவர்களின் அஹ், பல எதிர்கால சிறுவர்களுக்கு எமது கலை, கலாச்சார, பண்பாடு விழுமியங்களை கற்றுக் கொடுத்து பல விடயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறது என்பது அஹ், மறக்க முடியாத உண்மையாகவும் இருக்கின்றது. ஆகவே நான் இந்த காணொலியை பதிவிடுவதன் நோக்கம் என்னன்னு சொன்னால், நகர்ப்புறத்திலே இவ்வாறான ஒரு கிராம வாழ், அதாவது வந்து நமது பாரம்பரியங்களை பின்பற்றிய ஒரு கலைக்கூடம் இருந்தது என்பதையும் அது அஹ், இன்று இப்படி இருப்பது என்பதை நான் அஹ், சில தெளிவூட்டலுக்காக நான் செய்கின்றேன். உண்மையிலே நமது கலாச்சாரம், நமது கலாச்சாரத்தை பின்பற்றி எமது பண்பாடு, பழக்க வழக்கம், பாரிய ஆஹ், ம், பாரம்பரிய நடைமுறைகளை பின்பற்றி எமது வாழ்வியல் சூழல்களை இன்று வரை தக்க வைத்துக் கொண்டிருப்பதில் ஒரு கலைக்கூடமாகத்தான் இது இருக்கின்றது. ஆகவே அஹ், இவ்வாறான செயற்பாடுகள் நடந்த மிகவும் வேதனைக்குரிய விடயம் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு இனிவரும் காலங்களில் மிகவுமே ஒரு பொறுப்புணர்வுடன் எல்லோரும் செயற்பட வேண்டும் என்பதுதான் எமது அஹ், ஆதங்கமாகவும் இருக்கின்றது. உண்மையிலே இது ஒரு வேதனையான விடயம். அஹ், நகர்ப்புறத்தில் இருந்த இவ்வாறான ஒரு செயற்திட்டம் இருப்பது என்பது உண்மையிலே பெருமைக்குரிய விடயம். எமது தமிழுக்கும் எமது மண்ணுக்கும் மிகவும் ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விடயம் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.